மண்வாசனை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது நம்ம நாட்டுல சின்ன விவசாயிகளுக்கும் நிலமில்லாதவங்களுக்கும் ஏன் கிராமப்புறங்கள்ல இருக்கிற பலருக்கும் ஒரு பெரிய வரப்பிரசாதமா இருக்கிற வெள்ளாடு வளர்ப்பு பத்தி தான். நம்ம நாட்டுல எத்தனையோ பேரு வெள்ளாடு வளர்த்து நல்ல லாபம் சம்பாதிக்கிறாங்க. இது ரொம்ப கம்மியான முதலீட்டுல ஆரம்பிக்கக்கூடிய ஒரு அருமையான தொழில். குறிப்பா ரொம்ப வறண்ட பகுதியில கூட சாதாரணமா கிடைக்கிற செடி கொடிகளை வச்சு ஆடுகளை வளர்க்கலாம். இந்தியால இருக்கிற மேய்ச்சல் மற்றும் விவசாய சங்கங்களே சொல்றாங்க, ஆடு வளர்ப்புங்கிறது ஒரு கூடுதல் வருமானம் தர்றது மட்டும் இல்ல, ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை, பேரழிவுன்னு வந்தா அதிலிருந்து நம்மள காப்பாத்தக்கூடிய ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி தான். நம்ம திருவிழா காலங்கள்ல தெய்வங்களுக்கு பலி கொடுக்கவும் ஆடுகளை பயன்படுத்துறோம். பல சமூகங்கள்ல வெள்ளாடுகளுக்கு மத ரீதியாகவும் ரொம்ப முக்கியத்துவம் இருக்கு. வெள்ளாடு வளர்ப்பின் நன்மைகள். சரி, இந்த வெள்ளாடு வளர்ப்புல என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். குறைந்த ஆரம்ப முதலீடு. இந்த தொழிலை தொடங்க ரொம்ப கம்மியான பணம் போதும். பராமரிப்பு ஈஸி. வெள்ளாடுகளோட உடல் சின்னதா இருக்கிறதாலையும் அதோட குணம் அமைதியா இருக்கிறதாலையும் கொட்டில் அமைக்கிறது, பராமரிக்கிறதுன்னு பெரிய தலைவலி எதுவும் இருக்காது. மனிதர்களுக்கு நெருக்கமானவை. ஆடுகள் மனுஷங்களோட ரொம்ப ஃப்ரெண்ட்லியா பழகும். விரைவான இனப்பெருக்கம். வெள்ளாடுகள் ரொம்ப சீக்கிரமா குட்டி போடும். 10 முதல் 12 வரை மாசத்திலேயே தாய்மை அடைய ஆரம்பிச்சு 16 முதல் 17 வரை மாசத்துல பால் கொடுக்க தயாராகிடும். வறண்ட நிலப்பகுதிகளுக்கு ஏற்றது. மழை கம்மியா இருக்கிற வறண்ட பகுதிகளில் வெள்ளாடு வளர்ப்புங்கிறது பிரச்சனையே இல்லாத ஒரு பண்ணை தொழில். ஆண் பெண் ஆடுகளுக்கு சம மதிப்பு. வணிக ரீதியா பண்ணைகள்ல வளர்க்கும்போது ஆண் ஆடுகளுக்கும் பெண் ஆடுகளுக்கும் ஒரே மாதிரி தான் மதிப்பு. எல்லா புல்லையும் மேயும். வெள்ளாடுகள் எந்த வகையான புல், செடி, கொடி, ஏன் முள் செடிகள், களைகள், பயிர்க்கழிவுகள், நம்ம சாப்பிட்டது போக மிச்சம் இருக்கிற விவசாய கழிவுகள்னு எதையும் சாப்பிட்டு வாழக்கூடியவை. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. சரியான முறையில பராமரிக்கப்படும் பண்ணைகள்ல ஆடுகள் சரியான அளவுல புற்களை மேய்ஞ்சு சுற்றுப்புற சூழலுக்கு எந்த பாதிப்பும் வராம பாத்துக்கும். சமூக எதிர்ப்பு இல்ல. ஆட்டு இறைச்சிய சாப்பிடுறதுக்கு நம்ம நாட்டுல எந்த சமூக தடையும் இல்ல. சுத்தம் மற்றும் சுகாதாரம். ஆடு வெட்டுறது, சுத்தம் பண்றது, இறைச்சியை கொண்டு போறதுன்னு எல்லாமே சுற்றுப்புறத்துக்கு எந்த பாதிப்பும் வராம ரொம்ப சுகாதாரமா நடக்கும். குறைந்த கொழுப்பு இறைச்சி. வெள்ளாட்டு இறைச்சியில கொழுப்பு ரொம்ப கம்மியா இருக்கும். வெயில் காலங்கள்ல கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்க. மத்த ஆட்டு இறைச்சியை விட இது கொஞ்சம் மென்னு சாப்பிடுற மாதிரி இருந்தாலும் நிறைய பேர் இதைத்தான் விரும்புவாங்க. எளிதில் செரிக்கும் பால். வெள்ளாட்டு பால் ரொம்ப சீக்கிரமா செரிமானமாகும். ஆரோக்கிய நன்மைகள். வெள்ளாட்டு பால் சாப்பிடுறதுனால பசி எடுக்கும், செரிமான சக்தி அதிகமாகும். பசும் பாலை விட இது அலர்ஜியை ஏற்படுத்தாது. பூஞ்சை மற்றும் பாக்டீரியாக்களுக்கு எதிராக சண்டை போடுற சக்தி இதுக்கு இருக்கிறதால பல நோய்களை குணப்படுத்தவும் உதவும். அதிக மேய்ச்சல் திறன். பகுதி வறண்ட நிலப்பகுதிகளில் செம்மறியாட்டை விட வெள்ளாடுகள் 2.5 மடங்கு அதிகமா புற்களை சாப்பிடும். வேலைவாய்ப்பு. கிராமப்புறங்கள்ல இருக்கிற ஏழைகளுக்கு வெள்ளாடு வளர்ப்பு நல்ல வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி தரும். நடமாடும் குளிர்சாதன பெட்டி. வெள்ளாடுகளை நடமாடும் குளிர்சாதன பெட்டின்னே சொல்லலாம். ஒரு நாளைக்கு தேவையான பாலை இது கொடுக்கும். அதை சேமிச்சும் வைக்கலாம்.
வெள்ளாடு வளர்ப்பதற்கான வழிமுறைகள். இப்போ வெள்ளாடு வளர்ப்புல என்னென்ன முக்கியமான விஷயங்களை நாம கவனிக்கணும்னு பார்க்கலாம். கொட்டில் மேலாண்மை. ஆடுகளுக்கு கொட்டில் கட்டும்போது தரைமட்டத்திலிருந்து கொஞ்சம் உயரமான ஈரமில்லாத இடமா பார்த்து கட்டணும். தண்ணி தேங்குற ரொம்ப சகதியா இருக்கிற இடங்களை தவிர்க்கணும். ரொம்ப தாழ்வான மழை அதிகமா பெய்யற இடங்கள்ல கொட்டிலோட தரைப்பகுதியை இன்னும் கொஞ்சம் உயரமா அமைக்கணும். ஹிமாலய மலைப்பகுதிகள் மாதிரி ரொம்ப குளிரா இருக்கிற இடங்கள்ல கொட்டிலோட தரைப்பகுதி மரத்தால போட்டா நல்லது. கொட்டில் குறைஞ்சது 10 அடி உயரத்துல இருக்கணும். நல்ல காற்றோட்ட வசதி இருக்கணும். ஆண் ஆடுகளை தனி கொட்டில்ல வைக்கணும். பெண் ஆடுகளை குழுவா ஒரு கொட்டில்ல 60 ஆடுகள் வரைக்கும் வைக்கலாம். வெயில் காலங்கள்ல ஆடுகளுக்கு நிழலும் குளிர்ந்த தண்ணீரும் தேவையான அளவு கிடைக்கணும். ஆட்டுப்புழுக்கை சிறுநீரை சரியானபடி அப்பப்ப அப்புறப்படுத்தணும். எல்லா ஆடுகளுக்கும் போதுமான இடம் இருக்கணும். ஒரு கொட்டில் அளவுக்கு அதிகமா ஆடுகளை அடைக்கக்கூடாது. வெள்ளாட்டு இனங்களை தேர்வு செய்தல் மற்றும் பராமரிப்பு. வங்கி கடன் கிடைச்ச உடனே நல்ல நிலைமையில தரமான இனங்களா பார்த்து வாங்கணும். நல்ல ஆரோக்கியத்தோட நல்ல உடற்கட்டு இருக்கிற ஆடுகளை கால்நடை மருத்துவர் அல்லது வங்கி அலுவலர் ஆலோசனை கேட்டு வாங்கணும். இனப்பெருக்கத்துக்கு தயாரா இருக்கிற ஆடுகளா பார்த்து வாங்கணும். புதுசா வாங்கின ஆடுகளுக்கு அடையாள குறியீடு போடணும். புதுசா வாங்கின ஆடுகளுக்கு நோய்களுக்கு எதிரான தடுப்பூசி போடணும். புதுசா வாங்கின ஆடுகளை 15 நாள் தனியா கண்காணிச்சிட்டு அப்புறம் மத்த ஆடுகளோட சேர்க்கணும். எந்த பயனும் இல்லாத ஆடுகளை கண்டுபிடிச்சு நீக்கிட்டு அதுக்கு பதிலா புதுசா ஆடுகளை வாங்கி சேர்க்கணும். அதிக உற்பத்திக்கு ஆடுகளை 8 முதல் 9 வரை மாச இடைவெளியில இனவிருத்தி செய்யலாம். 6 வருஷம் அல்லது அதுக்கு மேல வயசான ஆடுகளை நீக்கிடணும். வெயில் மற்றும் குளிர்காலங்கள்ல குட்டி போடுறத தவிர்க்கணும். தீவன மேலாண்மை. ஆடுகள் மேயுறதுக்கு புதர்ச்செடி, சின்ன செடிகளை பராமரிக்கணும். நம்ம பண்ணையில அல்லது சுத்தி இருக்கிற பண்ணைகள்ல விளையுற தீவன பயிர்களை மாற்று ஏற்பாடா வச்சுக்கணும். ஆடுகளுக்கு 2/3 பங்கு நார்த்து தீவனம் கொடுக்கணும். இதுல ஒரு பகுதி பயிறு வகை பசுந்தீவனமாகவும் இன்னொரு பகுதி புற்கள் இளம் பசும் இலைகளாகவும் இருக்கலாம். நல்ல தரமான பசுந்தீவனம் கிடைக்காதப்போ அடர் தீவனங்களை மாற்று ஏற்பாடா கொடுக்கலாம். 5 நாள் வயசான குட்டிகளுக்கு கொலஸ்ட்ரம் கொடுக்கலாம். அப்புறம் குட்டிகளுக்கு ஆரம்ப உணவு கொடுக்கலாம். பயிறு வகை பசுந்தீவனத்தை 15 நாள்ல இருந்து கொடுக்க ஆரம்பிக்கலாம். எல்லா நேரங்கள்லையும் உப்பு கலந்த நீரை குட்டிகளுக்கு கொடுக்கலாம். இனப்பெருக்க காலத்துல பெண் மற்றும் ஆண் ஆடுகளுக்கு கூடுதல் அடர் தீவனம் கொடுக்கணும். ஆடுகளுக்கு தேவையான எல்லா சத்துக்களும் கிடைக்குதான்னு ரொம்ப கவனமா பாத்துக்கணும். நோய்களுக்கு எதிரான பாதுகாப்பு. ஆடுகள் கம்மியா சாப்பிட்டா, வழக்கத்துக்கு மாறா நடந்துகிட்டா அதுக்கு உடம்பு சரியில்லைன்னு அர்த்தம். அதை கவனமா பாத்துக்கிட்டே இருக்கணும். ஏதாவது உடம்பு சரியில்லாம தெரிஞ்சா உடனே கால்நடை மருத்துவரை அணுகணும். ஆடுகளுக்கு நோய் வராம பாதுகாப்பா பாத்துக்கணும். ஏதாவது பெரிய நோய் வந்தா மத்த ஆடுகள்ட்ட இருந்து தனிச்சு வைக்கணும். ஆடுகளுக்கு குடல் புழு நீக்க மருந்தை சீரா கொடுக்கணும். சுத்தமான மாசற்ற உணவு, தண்ணீரை கொடுக்கணும். தடுப்பூசி அட்டவணைப்படி எல்லா தடுப்பூசிகளையும் மறக்காம போடணும். இனவிருத்தியின் போது கவனித்தல். 2 வருஷத்துல 3 குட்டிகள் போடுற மாதிரி சூழ்நிலையை ஏற்படுத்தணும். 25 பெண் ஆடுகளுக்கு ஒரு ஆண் ஆடு இருக்கிற மாதிரி பாத்துக்கணும். இனவிருத்தி செய்ய முடியாத ஆடுகளை கண்டுபிடிச்சு மருத்துவர் ஆலோசனைப்படி நீக்கிடணும். கர்ப்பகால கவனிப்பு.
கர்ப்ப காலத்தோட கடைசியில பெண் ஆடுகளுக்கு பிரசவிக்க ஒரு தனி கொட்டிலோ இல்ல கொட்டில்லையே தனியா ஒரு இடமோ ஒதுக்கி வைக்கணும். குட்டி போட்ட உடனே 2 நாளைக்கு தாயாட்டுக்கு சூடான உமித்தூளை பரப்பி வைக்கணும். குட்டிகளை கவனித்தல். புதுசா பிறந்த குட்டிகளை ரொம்ப கவனமா பாத்துக்கணும். தொப்புள் கொடி விழுந்த இடத்துல அயோடின் தடவணும். முதல் 2 மாசத்துக்கு குட்டிகளை மோசமான காலநிலையிலிருந்து பாதுகாக்கணும். முதல் 2 வாரங்கள்லயே குட்டிகளுக்கு கொம்பை நீக்கிடணும். நல்ல மட்டன் உற்பத்திக்கு ஆண் குட்டிகளுக்கு விரைநீக்கம் செய்யணும். பரிந்துரைக்கப்பட்ட தடுப்பூசி அட்டவணைப்படி குட்டிகளுக்கு தடுப்பூசி போடணும். 8 வாரத்துல குட்டிகளுக்கு பால் குடிக்கிறத நிறுத்த பழகணும். சந்தைப்படுத்துதல். சந்தைப்படுத்துறதுங்கிறது ரொம்ப முக்கியம். கொழு கொழுன்னு இருக்கிற குட்டி ஆடுகள், ஆட்டுப்புழுக்கை, வளர்ந்த ஆடுகளை விற்கலாம். ஆடுகளை வெட்டுற இடங்கள், கசாப்பு கடை, தனிப்பட்ட இறைச்சி சாப்பிடுறவங்க, விவசாய பண்ணைகள்ல இவற்றை விற்கலாம். ஆடுகளை வெட்டுற இடவசதி இருக்கிற இடத்துல அல்லது உயிருள்ள ஆடுகளை வாங்குற வியாபாரிகள் இருக்கிற இடத்துல விற்கலாம். விவசாய பண்ணைகளுக்கு ஆட்டுப்புழுக்கையும் அதிகமா தேவைப்படும். அதையும் நம்ம விற்கலாம். இதுதான் வெள்ளாடு வளர்ப்பு பத்தின சில முக்கியமான தகவல்கள். உங்களுக்கு இந்த தகவல் பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். வெள்ளாடு வளர்ப்பு பத்தி இன்னும் ஏதாவது தெரிஞ்சுக்கணுமா? கமெண்ட்ல கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா உங்க நண்பர்களுக்கு பகிருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நாங்க போடும் எல்லா புதிய அப்டேட்களும் உங்களை வந்து சேரும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.